Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள்மிகு சப்தபுரீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கோலகால தான் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பேச்சு வராத குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இருந்தால் கூட அந்த கோயிலில் வந்து நீங்கள் தேன் கொடுத்து அர்ச்சனை பண்ணி அந்த தேனை வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பேச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க இங்கே. இப்போ கோயிலோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். மூலவர் சப்தபுரீஸ்வரர், தாளபுரீஸ்வரர், தாயார் ஓசை கொடுத்த நாயகி, தல விருட்சம் கொன்றை, தீர்த்தம் சூரிய தீர்த்தம், புராண பெயர் சப்தபுரி திருத்தாளமுடையார் கோயில். இது திருஞான சம்பந்தர் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். சுந்தரர் தேவார பாடல் பெற்ற காவேரி வடகரைகளில் இது பதினைந்தாவது தலமாகும். இக்கோயிலின் தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது பதினைந்தாவது தேவார தலமாகும். கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழரை மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இக்கோயிலின் தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவியால் ஞானப்பால் கொடுக்கப்பட்ட திருஞான சம்பந்தர் பல தலங்களுக்கு சென்று தனது சிறு கைகளால் தாளம் போட்டு பாடுவதை பார்த்த சிவன் குழந்தையின் கைகள் வலிப்பது பொறாமல் அவருக்கு தங்கத்தால் ஆன இரண்டு தாளங்களை கொடுத்தார். தட்டி பார்த்தார் சம்பந்தர். ஆனால் அதிலிருந்து ஓசை வரவில்லை. உடனே அந்த தாளத்திற்கு ஓசை கொடுத்தாள் அம்மன். எனவே இங்குள்ள மூலவர் தாளபுரீசர் எனவும் அம்மன் ஓசை நாயகி எனவும் அழைக்கப்படுகிறார்கள். இக்கோயிலின் தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இசையில் விருப்பம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் இசையில் வல்லவராகலாம். கோயிலின் நுழைவு வாயிலே திருஞான சம்பந்தருக்கு தாளம் கொடுக்கும் சிவன், ஓசை கொடுக்கும் நாயகி அருள்பாலிக்கின்றனர். இந்திரனும் சூரியனும் இத்தலத்திற்கு வந்து பூஜை செய்து பலனடைந்துள்ளனர். இங்குள்ள மகாலட்சுமி மிகவும் சக்தி வாய்ந்தவள், எல்லா செல்வங்களும் அருளக்கூடியவள். திருமகள் தவம் தந்து திருமாலுடன் இணைந்து தலம் என்பதால் இத்தலம் திருக்கோலக்கா எனப்படுகிறது. ஓசை நாயகி சந்நிதியில் சொற்பொழிவு நிகழ்த்துபவர்கள், இன்னிசை நிகழ்த்துபவர்கள் மாபெரும் புகழை அடைவார்கள் என்பது கண்கூடான உண்மை. இந்த கோயிலோட Google maps location வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா சீர்காழி சட்டநாதர் கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது இந்த கோயில். போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பேச்சு வராத குழந்தைகள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த தேனை கொடுத்து அர்ச்சனை பண்ணி அந்த நாக்கில் தொட்டுவாங்க. தொட்டு வச்சாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் பேச்சு வரும்ன்றது நம்பிக்கை. அதனால் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கோயில் சுற்றிலும் இப்படி தான் இருக்கும் பாருங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் நம்ம சேனல் வரும். Thank you friends.